அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, 30 ஆண்டுகால ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். உங்க வாழ்க்கையில நீங்க நல்லா தெரிஞ்சுக்கலாம். அப்போ உங்களுடைய ஜாதகத்துல நம்ம தொழிலில் நம்ம வாழ்க்கையில ஏதாவது நல்ல தொழில் போயிட்டே இருக்குது, என்னால் தொழில் யார் கண்ணு பட்டுதுன்னு எனக்கு தெரியலைங்க, என்னமோ எனக்கு ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலையா இருக்குது, என் வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா, தொழில் எனக்கு ரன்னிங்லேயே இருக்குமா, எனக்கு தொழில் நல்லா சுத்தமாக இருந்தா என் வாழ்க்கை நல்லா இருக்கும், அதுக்கு ஏதாவது சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன், வருமானம் குறைவாயிருச்சு, கஸ்டமர் எல்லாம் கம்மியாயிட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தா நீங்க ஒன்று பண்ணுங்க. வராகி சுவாமிக்கு செவ்வாழைப்பழம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வச்சு கும்பிடுங்க. அந்த வராகி சாமி கொண்டு போய் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கரெக்டாக செவ்வாழை ஒரு சீப்பு வாழைப்பழம் வச்சு செவ்வாழைப்பழம் வச்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணி உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அன்னையிலிருந்து உங்கள் தொழில் அருமையாக இருக்கு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்கு. இது வந்து வராகி சாமியுடைய வரம். அது செவ்வாழை தான் அந்த ஜாதகத்துல முன்னோர்கள் வந்து அந்த காலத்துல இதை கையாண்டிருக்காங்க. இது ஆதிகால பரிகாரம். அதனால நீங்க இதை கண்டிப்பா ஒரு முறை நீங்க செவ்வாழை பழம் வச்சு கும்பிட்டு வாங்க, உங்க வாழ்க்கை பிரமாதமா இருக்கும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.